Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, நாளைக்கு கோல்டோட ரேட்டை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இன்னைக்கு பதினாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, நாளைக்கு பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. நாளைக்கு கோல்டோட ரே ப்ரைஸ் வந்து எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றி பத்து ரூபா வரைக்கும் குறைஞ்சிருந்தது. ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் இருந்தது. இதுலேருந்து மேபி ஒரு இருபது ரூபா வரைக்கும் குறையிறதுக்கான சான்சஸ் நாளைக்கு இருக்குது இப்போது மார்க்கெட் நிலவரப்படி. ஆனால் நாளைக்கு காலையில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத வந்து சொல்ல முடியாது. டுவெல் ஹவர்ஸ் இருந்தது. நேற்று வந்து நம்ம ப்ரெடிக்ட் பண்ணதுலேருந்து நம்ம எக்ஸ்ட்ராவே வந்துட்டு ஒரு நாற்பது ரூபாய்க்கு மேலே வந்து இறங்கி இருந்தது. இப்போ வரைக்கும் மார்க்கெட் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பது டாலர் வரைக்கும் கீழே வந்திருந்தது. இப்போ திரும்பி வந்துட்டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி எழுபது டாலருக்கு வரைக்கும் மேலே போயிடுச்சு. இன்னைக்கு காலையில் இருந்த ரேஞ்சுக்கு வந்து பார்த்துருந்தா நம்ம வந்துட்டு ரெண்டாயிரத்தி சாரி நம்ம கோல்டு ப்ரைஸில் வந்துட்டு ஆறாயிரத்தி எட்நூற்றி எழுபது வரைக்குமே வந்திருக்கலாம். ஆனால் இப்போ வந்துட்டு அந்த ரேஞ்சில் இல்லை. அதனால வந்துட்டு இப்போ எழுபது டாலர் வந்து திரும்பி முப்பது டாலர் மேலே ப்ரெஸ் ஆனதுனால இப்போ வந்துட்டு இன்னைக்கு நாளைக்கு ப்ரைஸில் வந்துட்டு ஒரு இருபது ரூபா வந்து குறையிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இது இப்போக்கி ரேஞ்சில் தான். ஆனால் நாளைக்கு காலையில் வந்துட்டு இதே மாதிரி நேற்று நடந்த மாதிரி ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஏன்னா இது வந்துட்டு காலையிலேருந்து இறங்கிக்கிட்டே இருந்தது. சாயந்தர நேரம் ஆனதுக்கப்புறம் அப்படியே வந்துட்டு ஆப்போசிட்டில் நாற்பது டாலரில் இருந்தது கொண்டு வந்துட்டு எழுபத்தஞ்சு டாலர் வரைக்கும் வந்துருச்சு. அதனால வந்துட்டு இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் வந்துட்டு பெருசாக டிஃப்ரெண்ட் இல்லை. இப்போ வரைக்கும் நான் வெயிட் பண்ணி போட்டதுக்கு இன்னைக்கு லேட்டாக போட்டதுக்கு காரணமே அதுதான். என்ன ப்ரைஸ் வந்துட்டு கன்ஃபார்ம் ப்ரைஸ் வந்து பண்ணுறதுக்கு ரொம்ப எப்படி இருக்குது, எழுபது டாலரில் வந்து ப்ளஸ் ஆனதுனால ரொம்ப கன்ஃபார்ம் பண்ணுறதுக்கு ரொம்ப இதாக இருந்தது. அதனால தான் வந்துட்டு மைனஸ் இருபதுன்னு நான் வந்து சொல்லியிருக்கேன். இப்போ வந்து இந்த ப்ரைஸில் வந்துட்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப் முப்பத்தஞ்சா அதுலேருந்து இருபதுனா ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்து அந்த மாதிரி ரேஞ்சில் வந்துட்டு இருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. நாளைக்கு காலையில் வந்துட்டு மாறுனுச்சுன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இது வந்துட்டு நான் ஒரு கால்குலேஷன் ப்ளஸ் கெஸ்ஸிங்கில் தான் வந்துட்டு சொல்ல முடியும். இது வந்துட்டு நான் வந்துட்டு அடுத்த இயருக்குலாம் என்னன்னு சொல்லி சொல்ல முடியாது. கண்டிப்பாக என்னாலையும் சொல்ல முடியாது, யார் மார்க்கெட்டை ப்ரெடிக்ட் பண்ணுற யாராலையும் வந்து சொல்ல முடியாது. நீங்கள் கொஸ்டின் கேட்குறீங்க, ஒரு ஆர்வத்தில் நீங்கள் கேட்குறீங்க இதுவா இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அதனால வந்துட்டு இது வந்து நான் ஒரு ஷேர் மார்க்கெட்டில் நடக்கல, ஒரு மேப்பில் வச்சு கால்குலேஷன் ப்ளஸ் வந்துட்டு ஒரு கெஸ்ஸிங்கில் வந்துட்டு தான் சொல்ல முடியும். இது ஏன்னா நான் பன்னெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே வந்து நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். அது வந்து பன்னெண்டு மணி நேரத்தில் என்ன வேணாலும் நடக்கலாம். ஏன்னா அரை மணி நேரத்தில் நேற்று மாறினது வந்துட்டு ஃப்ளக்சுவேஷன் ஜாஸ்தியாக இருந்தது. அதனால வந்துட்டு நீங்கள் வந்துட்டு நீங்கள் உங்கள் ஆர்வத்தில் நீங்கள் கேட்குறீங்க, நான் தப்பு சொல்லலை. ஆனால் அடுத்த வருஷத்துக்குலாம் என்னென்னு என்னால் கண்டிப்பாக சொல்ல முடியாது. நீங்கள் கோல்டு வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் இறங்க இறங்க பத்து கிராம் வாங்குற இடத்துல ஒருத்தவங்க வந்து பத்து கிராம் வாங்க போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அஞ்சு கிராம் வாங்குங்க. அடுத்தது இறங்குனுச்சுன்னா திரும்பி ஒரு அஞ்சு கிராம் வாங்குங்க. உங்கள்கிட்ட காசு இருந்ததுன்னா தைரியமாக கொஞ்சம் வாங்க ஆரம்பிங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஏற ஏற வந்துட்டு நீங்கள் வந்து இது பண்ணிடலாம்.
ஆவரேஜ் பண்ணிட்டு வரும்போதே உங்களுக்கு வந்து க கரெக்டான அமௌண்ட் வந்துடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்துட்டு இன்வெஸ்ட் பண்ணுறதை வந்துட்டு பண்ணிகிட்டே இருங்க. கோல்டு பீஸ் பற்றி ஒருத்தவங்க கேட்டிருந்தாங்க நேற்று. கோல்டு பீஸ் பற்றி நான் நாளைக்கு இல்லைன்னா ரெண்டு நாளில் எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் அப்டேட் பண்ணிடுறேன். கோல்டு பீஸ் வந்துட்டு எப்படி வாங்கணும்னா ஒன்றும் இல்லை, நம்ம ஷேர் மார்க்கெட் இருக்குல்ல, ஈக்விட்டி மார்க்கெட்டில் வந்துட்டு நீங்கள் வந்து கோல்டு பீஸ் வந்து வாங்கலாம். கோ நிப்பான் கோல்டு பீஸ் இருக்குது, அதுக்கப்புறம் ஹஸ்டி நிறைய கோல்டு பீஸ்லாம் இருக்குது. அதில் எந்தெந்த கம்பெனி வந்து உங்களுக்கு பார்த்து பிடிச்சி வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த கம்பெனியில் வந்து வாங்கிக்கிங்க. நான் சிபி அட்வைசர் கிடையாது, முதல்லயே சொல்லிடுறேன். இது ஒரு கால்குலேஷனில் வச்சு தான் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். மிஞ்சி போனால் நாளைக்கு ஒரு இருபது டாலர் ப்ளஸ் ஆர் மைனஸ் நம்ம ரூபாயில இருந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு, அதுலேருந்து மைனஸ் வந்து இருபது ஆறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுக்கப்புறம் வந்துட்டு மேலே போகிறதுக்கான சான்சஸும் இருக்குது. அதனால் வந்து பார்த்துக்கலாம். இப்போ வந்துட்டு ஒருத்தவங்க வந்து கேட்டிருக்காங்க ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தஞ்சு ரேட்டு வந்து எப்போ போகும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. டொனால்ட் ட்ரம்ப் வந்து ஜெயிச்சதுனால தான் இந்த ப்ராசஸ் வந்து இறங்கிக்கிட்டு இருக்கு. ஏன்னா கோல்டு ப்ரைஸ் வந்து ஏற்கனவே ஏறிடுச்சு. அதுக்கப்புறம் டொனால்ட் ட்ரம்ப் வந்து நான் வந்து டாலர் வந்து ஸ்ட்ராங்கன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால தான் இப்போ வந்து ப்ரைஸ் இறங்கிட்டு இருக்கு. இல்லைன்னா அப்படியே மார்க்கெட் வந்து மாறி இருக்கும். இந்த சம்பவத்தெல்லாம் வந்துட்டு யாருமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. இப்போ யூஎஸ்ல வந்துட்டு இவங்க தான் ஜெயிப்பாங்க அவங்க தான் ஜெயிப்பாங்கன்னு நம்ம முதல்லயே கணிக்க முடியாது. அதனால வந்துட்டு கொஞ்சம் டைம் எடுத்துக்கோங்க. ஆனால் வந்துட்டு கோல்டு ப்ரைஸ் வந்துட்டு அடுத்த இயரில் வந்துட்டு இதெல்லாம் தாண்டி தாராளமாக எட்டாயிரத்துக்கு போகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறையவே இருக்குது. சான்சஸ் தான் இருக்குது. எட்டாயிரம் போயிடும்னு நான் சொல்லலை, போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. கீழே வந்து போச்சுன்னா ஆறு எட்நூறு அது வந்து ஒரு சப்போர்ட் லெவல். அதுக்கப்புறம் போச்சுன்னா எங்கே வேணால் கொஞ்சம் ஆறு அறுநூறு வரைக்கும் போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதுவும் வாய்ப்புகள் தான். ஆறு எட்நூறு வந்து சப்போர்ட் லெவல், பயங்கரமான சப்போர்ட் லெவல். அந்த சப்போர்ட் லெவலை வந்துட்டு பார்த்து தான் நம்ம வந்து இது பண்ண முடியும். நாளைக்கு பொறுத்து வந்து பார்ப்போம். நாளைக்கு காலையில் வந்துட்டு பெருசாக ஏதாவது சேஞ்சஸ் இருந்ததுன்னா நான் உங்களுக்கு காலையிலேயே வந்து அப்டேட் பண்ணிடுறேன். ஒரு எட்டு மணி மாதிரி உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். இப்போ வந்து மார்க்கெட் வந்து இப்படி தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால தான் வந்துட்டு நானே டிலே பண்ணி வந்து உங்களுக்கு வந்து வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. நன்றி, வணக்கம்.